ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T Astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
குருவாழ்க, குருவே துணை. ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை திருச்செங்கோடு திரு ராஜசங்கர் ஐயா அவர்களுக்கு எனது வணக்கத்தையும் நன்றிகளையும் முதற்கண்ணாக தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்திருக்கும் ஜோதிட பேராசன்களும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் எனது காலை வணக்கம். இன்று நான் பேச இருக்கின்ற தலைப்பு சுக்கிர பகவானின் மகிமைகள். ஃபஸ்ட்டு இந்த சுக்கிர பகவான் யார் அப்படிங்கிறத பார்ப்போம். சுக்கிர பகவான் வந்து சப்த ரிஷிகளில் ஒருவராக கருதப்படுகிறார். இவர் வந்து பிருகு முனிவருக்கும் கியாதி என்னும் மங்கைக்கும் பிறந்தவர் தான் இந்த சுக்கிர பகவான். சுக்கிரருக்கு ஒரு சிறப்பு என்னென்னா, அசுரகுல வேந்தர், அசுரகுல பகவான், அசுரகுல குரு என்றெல்லாம் இவரை அழைக்கிறார்கள். அசுரர்களின் ஆஸ்தான குரு இவர் தான். இவர்கிட்ட ஒரு விசேஷ சக்தி இருக்குது. அதாவது இறந்தவர்களை எழுப்பும் சஞ்சீவினி மந்திரம் இவர் கையில் இருக்குது. இந்த மந்திரத்தை வந்து இவர் கடுமையாக தவம் இயற்றி வாங்குறாரு. ஆனால் அந்த மந்திரத்தை வாங்கி இவர்னால் வந்து அந்த மந்திரத்தை வந்து பிரயோகம் பண்ண முடியல. அது ஏன் பிரயோகம் பண்ண முடியலைங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே அமரர்களுக்கும் அமரர் அப்படிங்கிறது வந்து தேவகுரு, அசுரர் குரு வந்து சுக்கிர பகவான். இவங்களுக்கு ஏற்க இவங்களுக்கு பேசிக்காகவே இவங்க இரண்டுக்கும் கடு ஒருவருக்கொருவர் கடும் பகையாளி தான். கொடுத்துக்கிற போர்லெல்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலான தோல்வியை சந்தித்தவர்கள் இந்த அசுர குலத்தை சேர்ந்தவர்கள். தேவர்களும் தாங்கள் புத்திசாலித்தனத்தோடு இருந்ததோடு ஆசான குரு பகவான் செயல் திட்டங்களை, அதாவது இவங்க செயல் திட்டமெல்லாம் தீட்டுறது எப்படின்னா, குரு பகவான் என்ன சொல்கிறாரோ அதை புத்திசாரமாக இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறது தான் இந்த தேவகுருவின் அவர்களோட தேவேந்திர குலத்தோட வேலை. அசுரர் குருக்கிட்ட வந்து வேகம் இருக்கும், ஆனால் அவங்கக்கிட்ட வந்து விவேகம் இருக்காது அப்படிங்கிறது இருக்குது. அதாவது சுக்கராச்சாரியின் மதிய யுக வி யூகங்கள் எல்லாம் கேட்டு உணர்ந்து செயல்படுத்துகிற ஒரு அறிவு அவங்கக்கிட்ட கிடையாதுங்க. சுக்கராச்சாரியார் தீட்டுற தீட்டத்தை திட்டத்தை வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு வந்து இவங்கக்கிட்ட வந்து கத்தி உபயோகப்படுத்துகிற அளவுக்கு இவங்கக்கிட்ட புத்தி உபயோகப்படுத்த மாட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா அசுரர்களோட எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே வந்துட்டு இருக்குது. அப்புறம் இப்படியே போச்சுன்னா அசுரர்கள்லாம் போயிட்டே இருப்பாங்கன்னு சுக்கராச்சாரியார் வந்து தவம் இயற்றலாம். சிவபெருமானை நோக்கி தவம் இயற்றுறாரு. அப்படி தவத்தில் மகிமையாக அவருக்கு வந்து கடுமையான தவத்துக்கு அப்புறம் அவருக்கு வந்து அந்த சஞ்சீவினி மந்திரத்தை வந்து கிடைக்கிது. அந்த சஞ்சீவினி மந் மந்திரம் கிடைக்கிறது வந்து அந்த தேவர் குல வியாழ பகவான் சொல்லக்கூடிய குரு பகவான், தேவேந்திரன் இவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க அந்த மந்திரத்தை பற்றி. ஸோ அந்த மந்திரம் எப்படி அவங்க பிரயோகம் பண்ணக்கூடாதுன்னு பிளான் பண்ணுறாங்க. அதனால் வந்து தேவேந்திரனே வந்து தான் பொண்ணை வந்து அனுப்புகிறாரு. அவங்க பேர் தான் ஜெயந்தி. அவங்க வந்து பார்க்கறக்கு செம அழகாக இருப்பாங்க. அவங்க வந்து பணிப்பெண்ணாக வந்து சேர்றாங்க. சுக்கராச்சாரியர்கிட்ட வந்து பணிப்பெண்ணாக வந்து சேர்றாங்க. அப்படி சேரும்போது தான் அழகெல்லாம் அவங்கக்கிட்ட காட்டுறாரு. சுக்கராச்சாரியர் அவங்களோட யாகங்களுக்கு என்ன வேலை வாங்கணுமோ அதில் மட்டும்தான் கவனம் செலுத்துகிறார். மற்ற எதுலேயும் அவர் கவனம் திரும்பலை. அந்த பொண்ணு பணிப்பெண்ணாக வந்த பொண்ணு என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. சுக்கராச்சாரியரை வந்து தான் பக்கத்தை இழுக்க முடியல. அதாவது சொக்க வைக்க விடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது அவ்வளோ ஈஸி இல்லை. அதனால் வந்து சுக்கிரன் வந்து அந்த அந்த வெயிலில் பட்டு உருகிறதுக்கு அவர் வெண்ணெய் கிடையாது, அவர் ஒரு வைரக்கட்டி. அந்த மாதிரி புத்தியை வந்து கரெக்டாக வந்து அந்த பெண் பக்கத்தில் போகாமல் யாகங்களுக்கு வந்து கரெக்டாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கரெக்டாக அந்த யாகங்களை கரெக்டாக நடத்தி முடித்து அந்த மந்திரத்தை வாங்கிடுறாரு. அந்த பெண்ணுக்கு ரொம்ப முடியல. நாமளும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம், கடைசியில் சுக்கராச்சாரியர் எதுவும் பண்ண முடியல. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த மந்திரத்தெல்லாம் வாங்கிட்டு போகும்போது இந்த பொண்ணு வழி மறைக்கிறாங்க. ஜெயந்தி, இந்த மாதிரி நான் உங்களை விரும்பி தான் வந்து இந்த யாகசாலைக்கு வந்தேன், பணி பெண்ணாக வரல அப்படின்னு சொல்லும்போது அவங்க கண்ணீர் விடும்போது அவங்க கண்ணீருக்கு செவி சாய்க்கிறாரு. அப்படியே அவங்களுக்கு மனமிறங்கி பத்து ஆண்டுகள் இமயமலை சாரலிலே வாழ்ந்துடுறாங்க. சுக்கராச்சாரியரும் ஜெயந்தி அவர்களுக்கும் தேவயானிங்கிற ஒரு பொண்ணு பிறக்கிறாங்க. அப்போது பத்து வருடம் கழித்து அவங்க வந்து அசுர குலத்துக்கு போகலான்னு அவருக்கு நினப்பு வருது. அதுக்குள்ளே வியாழ பகவானை ஆள் மாறாட்டம் பண்ணி இவர் சீட்டில் போய் அவர் உட்காந்துடுறாரு. இவங்க என்னென்ன சொல்கிறாரோ இவங்களோட வேலையே என்னென்னா அசுர குலத்தெல்லாம் வந்து தான் நினச்சபடி மாற்றணுங்கிறது தான் எண்ணம். அப்போது அங்கே போகும்போது இந்த சுக்கராச்சாரியர் வந்து தனக்கு நல்லா வரவேற்பு கிடைக்கும், எல்லாம் வணங்குவாங்க, நம்ம தவ வலிமையை பாராட்டுவாங்கன்னு நினச்சி போகிறாரு. கடைசியில் அவருக்கு அங்கே ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சுது. ஏன்னா இவர் வேஷத்தில் அங்கே குரு பகவான் இருக்கார். இவர் போனோடனே அந்த தெரிஞ்சுக்கிறாரு, நம்ம சீ நம்ம இடத்துல வந்து தேவகுருவான குரு இருக்கிறாரு அப்படின்னு. நான் தான் உங்களுக்கு சு சு சுக்கராச்சாரியர் அசுர குருன்னு போய் சொல்கிறாரு. ஆனால் அங்கே இவர் குழந்தையோடு போய் நின்னங்காட்டி யாரும் நம்பலை.
அப்புறம் இவர் சபிக்கிறார், நான் உங்களுக்காக வெயில் மழை அதெல்லாம் பாராமல் உங்களுக்கு கடுமையாக தவம் இருந்து இந்த மந்திரத்தை வாங்கிட்டு வந்தால் நீங்கள் என்னையவே வந்து பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கோபத்தில் வந்து இந்த மந்திரம் யாருக்கும் உபயோகமாகாமல் போகட்டும் அப்படின்னு சொல்லி சபிச்சு அந்த மந்திரத்தை யாருக்கும் யூஸ் இல்லாமல் பண்ணிடுறாங்க. இதுதான் இந்த சுக்கிர பகவானோட கதைங்க. இனி சுக்கிர பகவான் வந்து சுகபோகத்தை நல்கும் சுக்கிர பகவான் அப்படின்னே அவருக்கு பேர். மனைவி, சுகம், மண்மனை, பொருள், இதுக்கெல்லாம் வீடு, வாகனம், ஆடம்பரம், சுபகாரியம், இதை பற்றி பேசுனா சுக்கிரனுடைய காரத்துவம்னு எடுத்துக்கலாம். இனி இவர் பன்னெண்டு வீடுகளில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேசத்தில் சுக்கிரன். மேசங்கிறது வந்து மொதல் வீடு, சூரியன் அந்த இடத்துல வந்து உச்சம், செவ்வாயோட ஆட்சி வீடு. அந்த இடத்துல சுக்கிரன் இருந்தால் பெண்ணாசை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மனைவி குடும்பம் நடத்துவதில் கண்டிப்பாக திறமை வாய்ந்தவர், பிடிவாத குணம் உள்ளவர். சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய விஷயமா நினச்சிக்கிட்டு கோவப்படுறதுங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பெரிய லெவலில் கோவப்படுறது. கண் கண்டிப்பாக கௌரவமான குடும்பத்திலிருந்து வந்திருப்பாங்க. அவங்க வந்து மனைவி எங்கேருந்து வருவாங்கன்னா பிறந்த இடத்துல அருகாமையிலேயே அவங்களுக்கு மனைவி வாய்க்கும். மேற்கொண்டு கிழக்கு அல்லது தெற்கு திசையில் மனைவி வருவார்கள். தனவிருத்தி கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன பலன்கிறத பார்க்கலாம். லக்னத்திலேயே சுக்கிரன் அப்படின்னா அலங்கார பிரியர் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். பணபலம் உடையவர், கலை ஆர்வம் மிகுந்தவர், கண் பார்வை சற்று குறைவாக இருக்கும், கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இருக்கும், கண்டிப்பாக தீர்க்காயில் உண்டு. பாவகிரக தொடர்பு ஏற்பட்டால் திருமண வாழ்வில் பாதிப்பு உண்டு. மனைவியுடன் நீடித்த இணக்கம் உண்டு. குழிந்த சரீரம், வசீகரமான தோற்றம் உண்டு. இப்போ ரிஷப லக்னத்துக்கு வந்து சுக்கிரன் வந்து லக்னாதிபதியாக வராரு. ரிஷப லக்னத்துக்கு வந்து சுக்கிரன் பலம் இழந்துட்டாவோ நீசமாயிட்டாவோ ஆயுள் பங்கம் ஏற்படும், உடல் உபாதைகள் ஏற்படும். இதே தான் துலாத்துக்கும். இப்போ ரிஷபத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இனிமையான இல்வாழ்வு, பூரிக்க வைக்கும் புகழ், இவைக்கெல்லாம் காரகம் சுக்கிர பகவான். நல்ல கல்வி உண்டு, இசை ஆர்வம் அதிகமாக இருக்கும். ரெண்டு ரிஷபத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு வந்து மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் பண்ணலாம், ஏதாவது இசை சார்ந்த துறைக்கு போகலாங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். மனைவி கண்டிப்பாக அழகுடையவங்களாக இருப்பாங்க. இது தனஸ்தானம் கூட, செல்வாக்குள்ள குடும்பத்தில் கண்டிப்பாக பிறந்திருப்பாங்க. மாடர்ன் ட்ரெஸ் போடுறதுக்கு விரும்புவாங்க. மனைவி உறவுக்கார பெண்ணாக இருக்கலாம். தெற்கு திசையிலிருந்து வருவாங்க. இப்போ இரண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான். நல்ல தனலாபம் ஏற்படும். கவர்ச்சிகரமாக பேசுவாங்க, அட்ராக்ட் பண்ணுற மாதிரி சக்கரை மாதிரி பேசுவாங்க. கண் பார்வை கொஞ்சம் சாய்ச்சி சாய்ச்சி பார்ப்பாங்க. அதே மாதிரி குறைந்த கல்வியில் உயர்ந்த கல்வி, உயர்ந்த ஒரு தொழிலுக்கு போகிறது. கம்மியாக படிச்சுட்டு ஒரு உயர்ந்த போஸ்டிங்கில் இருப்பாங்க இவங்கெல்லாம். இவங்க பெயரில் கண்டிப்பாக சேமிப்பு உண்டு, ஆயுள் விருத்தி உண்டு. அதே மாதிரி மிதுனத்தில் சுக்கிரன்.
சபல எண்ணங்களை உண்டு பண்ணும். மனைவி இனிமையாக பேசக்கூடியவர், நல்ல புத்திசாலி. ஒரு நிர்பந்தத்தில் தான் இவங்களுக்கு கல்யாணமே நடக்கும். இவங்களுக்கு இருதார அமைப்பை கொடுத்துரும். பொண்ணு எப்படின்னா மாமன் வழி உறவு பெண்ணாக இருக்கலாம். மேற்கு திசையிலிருந்து பொண்ணு வருவாங்க. மூணாம் இடத்தில் சுக்கிரன். ஜாதகர் மனைவி சொற்படி கேட்டு தான் நடப்பார். இவரை கேட்டால் கடைசியில் எதை எதை சொன்னாலும் மனைவி சொல்படி தான் கேட்டு நடக்கிறாரு, இவருக்கு மனைவிக்கு கூஜா தூக்குறாரு அப்படின்லாம் பேர் வாங்குவார். அதே மாதிரி உ ஹெல்பிங் டெண்டன்சி அதிகம், உதவக்கூடிய மனப்பான்மை இவருக்கு அதிகம். இவருக்கு அடுத்தது ஒரு சகோதரி பிறக்கும். அவருடன் கண்டிப்பாக ஒரு நல்ல உறவு ஏற்படும். கண்டிப்பாக நல்ல உறவு ஏற்படும். இவங்களுக்கு பேசிக்காகவே நடிப்பாற்றல் உண்டு. புதன், குரு, சுக்கிரன், சூரியன் சேரும்போது இவங்க நல்ல ரைட்டராக இருப்பாங்க. நல்ல நூல்களை எழுதுவாங்க. நிறையா புக்கை பப்ளிஷ் பண்ணுற வாய்ப்பு இவங்களுக்கு கிடைக்கும். பாவிகளால் பாதிக்கப்பட்டால் மனைவியுடன் வீணான மனஸ்தாபங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். சுக்கிரன் கூட பேசிக்காவே எந்த பாவகிரகங்கள் சேர்ந்தாலும் சுக்கிரனுடைய காரத்துவம் கெட்டு போயிடும். அது எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்தது சிம்மத்தில் கடகத்தில் சுக்கிரன். மனைவி ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. குடும்ப பாரத்தை நல்லா தாங்கி குடும்பத்தை நல்லா ரன் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் மனைவிக்கு அடிக்கடி ஏதாவது ஒரு நோயை கொடுக்கும். ஜாதகர்களுக்கு கண்டிப்பாக பெண்களால் அவமானம் உண்டு. அதாவது வே இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பண்ணுறது, வேறு மத பெண்ணோடு கல்யாணம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கடகத்தில் இருக்கிற சுக்கிரனால் நடக்கும். அடுத்தது வந்து நாலாம் இடத்தில் சுக்கிரன். நாலாம் இடங்கிறது சொத்து சுகம். அப்போ கண்டிப்பாக வந்து சொத்து சுகம் உண்டு, அதிகார தோரணை உண்டு. விடாமுயற்சி பண்ணி கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாற்றுவாங்க. சுய சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. மனைவி வந்து கிழக்கு திசையிலிருந்து வருவாங்க. அதே மாதிரி கார், பங்களா, நல்ல ஆடை ஆபரண சேர்க்கை, நல்லா சிட்டி லைஃப். இவங்கெல்லாம் வந்து சிட்டி நகரத்துக்குள்ளே வசிக்கிற ஒரு வாய்ப்பு இவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பாவிகளோட ஏதாவது அஞ்சு டிகிரிக்குள்ளே சம்மந்தப்பட்டுருச்சு அப்படின்னாக்கா மனை தோஷம் உண்டு. இடம் தோஷம்னு சொல்லக்கூடிய மனை தோஷம் உண்டு. பகலில் பிறக்கிற ஜாதகத்துக்கு சுக்கிரன் வந்து மாத்ருகாரகன். அதனால் தாயார் மூலம் ஒரு நல்ல பலன் இவங்களுக்கு உண்டு. தாயார் மூலமான வருமானம் சொத்து இருந்ததுன்னா இவங்களுக்கு போய் சேரும். மனைவிகை தான் இந்த இடத்துல வந்து ஓங்கி நிற்கும். இப்போ அடுத்ததாக சிம்மத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன பலனுங்கிறத பார்க்கலாம். சொத்து சுகம் உண்டாகும். விடாமுயற்சி உடையவர். அதாவது எக்காரணத்தை கொண்டு தான் சுய கௌரவத்தை வந்து யாருக்கு விட்டு தர மாட்டாங்க. மனைவிங்கிறவங்க கிழக்கு திசையிலிருந்து வருவாங்க. இப்போ அஞ்சாம் இடத்துல சுக்கிரங்கிறது, அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம். கண்டிப்பாக பூர்வ புண்ணியத்தை கொடுக்கும். நல்ல புத்தி கூர்மை உண்டு. இவங்களுக்கெல்லாம் மேக்ஸ் நல்லா வரும், நல்லா லா பேசுவாங்க. சட்டம், விஞ்ஞானம், கணிதம் இதெல்லாமே அதில் ஒரு நல்ல ஒரு புலமையை கொடுக்கும். மனைவியிடத்தில் பாசமும் விசுவாசத்தையும் கொடுக்கும். எப்போதும் மற்றவர்களை நேசிப்பாங்க. இவங்களுக்கு வந்து வரக்கூடிய மருமகள் மருமகன் ரெண்டு பேர்த்தையுமே நல்லா நேசிப்பாங்க. அவங்க மேலே நல்லா பாசம் வச்சுருப்பாங்க. தான் கௌரவத்தை பெரிதாக நினைப்பவர்கள்.
அதே மாதிரி ஏதாவது ஒரு வித்தை கற்றுக்கணுமா கண்டிப்பாக கற்றுக்குவாங்க. இவங்க அஞ்சாம் இடங்கிறது புத்திர ஸ்தானங்கிறங்காட்டி இவங்களுக்கு மொதல் குழந்தை பெண் குழந்தையாக பிறக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நிறையா பெண் குழந்தைகள் பிறப்பாங்க. அடுத்தது கன்னி சுக்கிரன். இங்கே கன்னியில் வந்து சுக்கிரன் நீச்சம் படுறாரு. அதனால் வந்து அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்ய நட்புங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், துன்பம் நிறைந்ததாக இருக்கும். மனைவி கண்டிப்பாக அழகானவங்களாக இருப்பாங்க. தெற்கு திசையிலேருந்து வருவாங்க. இப்போ ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். பெண்கள் பெண்கள் வகையில் அடிக்கடி ஏதாவது ஒரு பகையை ஏற்படுத்தி கொடுக்கும். வண்டி வாகனம் வச்சுருந்தாங்கன்னா அது அடிக்கடி ரிப்பேர் ஆகும், இல்லைன்னா அடிக்கடி வண்டி வாகனத்தை மாற்றுவாங்க. இவங்களை கண்டிப்பாக சுகர் டிசீஸ் வரும். ஆறில் மட ரிணருணம், அதாவது நோய். அப்போ இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீரிழிவுன்னு சொல்லக்கூடிய சுகர் வரக்கான வாய்ப்பை கண்டிப்பாக உண்டு. உடம்புல ஒரு அறுவை சிகிச்சை உண்டு. அடிக்கடி பிணி பாதிப்பு உண்டு. அதே மாதிரி இவங்களுக்கெல்லாம் மறைவிடத்து மறைவிட ஸ்தானங்களில் உறுப்புகளில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பாலியல் சம்மந்தமான நோய்கள் வரக்கான வாய்ப்புகள் உண்டு. பெண்களுக்கு வந்து சுக்கரங்கிறது கர்ப்பப்பை. அப்போ கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளும் உண்டு. கர்ப்பப்பை கட்டி வர்றதுங்க, கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் உண்டு. அதே மாதிரி அவங்களுக்கு மென்சஸ் ப்ராப்ளமும் உண்டு. அதே மாதிரி தாய் மாமாவுக்கு நல்ல ஒரு செல்வ நிலையை கொடுக்கும். ஆறாம் வீட்டில் நிற்கிற சுக்கிரன் ஜாதகர் ஜாதகி இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாவி கிரகம் சேர்ந்ததுன்னா இவங்களுக்கெல்லாம் இளம் வயசுலேயே கல்யாணம் பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அவங்க தவறான வழியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது ஏழாம் இடத்தில் சுக்கிரன் துலாம் வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்ல பொருள் வளம் ஏற்படும். அதாவது நல்லா உண பாலுணர்வு தூண்டப்படும். மனைவி செல்வாக்கான குடும்பத்திலிருந்து வந்திருப்பாங்க. மேற்கு திசையில் இவங்களுக்கு வரன் அமையும். இப்போ ஏழாம் வீடுங்கிறது கலத்தரஸ்தானம். கலத்தரஸ்தானத்திலேயே சுக்கிரன் இருந்தால் கலத்தர பாவக நாஸ்தி அப்படின்னு சொல்லி சில அமைப்புகள் சொல்கிறாலும் ஏழாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். அது கலத்தர தோஷம் அப்படின்னு நம்ம வந்து பாவிகள் பார்வை இல்லாமல் இருந்தால் அது கண்டிப்பாக நல்ல பலனை தான் கொடுத்துருக்கு. பாவிகள் சேர்க்கை எப்போ வருதோ அது கலத்தர தோஷமாக மாறிடுது. அப்போது திருமண வாழ்க்கையில் ஏதோ ஒரு ஏமாற்றத்தையும் பிரிவினையும் நம்மளுக்கு கொடுத்துருது. அதே மாதிரி ஏழாம் வீட்டில் சுக்கிரன் அப்படின்னா சி ரிஷபம் வீடாக ஏழாம் வீடாக வந்தாவோ இல்லை துலாம் மீனமாக வந்தாவோ கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்கள் உண்டு, நல்ல இன்பம் உண்டு. ஏழாம் வீட்டில் இருக்கிற சுக்கிரன் புதன் கூட சேர்ந்து பாவி சம்மந்தப்பட்டால் இளம் வயதிலேயே மனைவியை போயிடுற மனைவியை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து விட்டுருது. அதாவது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கடுமையான தோஷத்தை ஏற்படுத்துகிறது சுக்கிரனும் புதனும் சேரும் பொழுது. சுக்கிரன் சந்திரன் அப்படின்னா திருமண வாழ்க்கையில் வந்து ஏதாவது ஒரு வகையில் கெடுத்துருது. இல்லை திருமண வாழ்க்கையில் வந்து சேர்ந்து வாழக்கூடிய அமைப்புங்கிறது கொடுக்கறதில்ல. அதிகப்படியான வாய்ப்பு பிரிவினையே கொடுக்கிறது. சுக்கிரன் ப்ளஸ் செவ்வாய் இது வந்து என்னென்னா, மனைவி இருக்கும்போது வேற ஒரு பக்கம் தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கறது. இந்த மாதிரி இருந்தால் மனைவியோட டாமினேஷன் தான் அதிகமாக இருக்குது, மனைவியோட ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது. சுக்கிரன் ப்ளஸ் சனி அப்படின்னா தாமத திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ப்ளஸ் சனி தாமத திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அடுத்தது எட்டாம் இடமான விருச்சிகத்தில் சுக்கிரன் இருந்தால் மனைவி கண்டிப்பாக முன்கோபியாக இருப்பாங்க, நல்லா சத்தம் போட்டு உரத்த குரலில் பேசுவாங்க, அதிகாரம் பண்ணி பேசுவாங்க. கண்டிப்பாக உறவுக்கார பெண்ணுடன் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனைவி வடக்கு திசையிலிருந்து வருவாங்க. அப்போது எட்டாம் இடத்தில் சுக்கிரன், எட்டாம் இடங்கிறது வந்து ஒரு மறைவு ஸ்தானங்கிற இடத்துல சுக்கிரன் இருந்தால் என்னென்னா அவங்களுக்கு நல்ல சவகாசம் இருக்காது, தேடி தேடி போய் ஒரு கெட்ட சவகாசத்துலேயே தான் விழுவாங்க. அதே மாதிரி ஆயுள் ஸ்தானம் எட்டாம் இடம், அப்போ நீண்ட ஆயுள் கண்டிப்பாக உண்டு, கடவுள் பக்தி உண்டு, உயில், இன்சூரன்ஸ், லாட்ரி சீட்டு இது மூலியமான வருமானம் உண்டு. திருமணத்துக்கு பிறகு ஏதோ ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். எட்டாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் இருந்தால் தோட்டந்துறவு ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாமனார் உங்களுக்கு வந்து வர, அந்த மாதிரி ஒரு முதலாளி மாமனாராக வரலாம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து வாகன விபத்து அடிக்கடி நடக்கும், கிட்னி சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். அடுத்ததாக தனுசுல ச சுக்கிரன் இருந்தால் என்ன பலன்கிறது பார்க்கலாம். இவங்களுக்கு வந்து பாலுறவுங்கிறது கொஞ்சம் கட்டுப்பாட்டோடு இருக்கும். பொன் பொருள் ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக உண்டு. சொந்தத்தில் திருமணம் உண்டு. மனைவி வந்து கிழக்கு திசையிலிருந்து வருவாங்க. நல்ல மனைவி நல்ல ம நண்பர்களை கொடுப்பாங்க. அதாவது ஒன்பதாம் இடங்கிறது வந்து நீண்ட தூர பிரயாணம், கடல் தாண்டக்கூடிய அமைப்பு, நல்ல வெளி மாநிலங்களுக்கு போகக்கூடிய அமைப்பு. அப்போ கண்டிப்பாக வந்து நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணுறக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குறாரு. இந்த ஒம்போதில் சுக்கிரன் இருந்தால் தனி குடித்தனம் போகிறாங்கன்னு சொல்லாதவங்க கிடையாது. நாங்கள் தனி குடித்தனம் தான் போகிறோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வாழ்க்கை வந்து இருபத்தி நாலு வயசில் ஸ்டார்ட் ஆகி முப்பத்தி மூணு வயசுங்கிறப்பயே ஒரு சமுதாயத்தில், ஒரு சொசைட்டியில் ஒரு அந்தஸ்துக்கு ஒரு பேர் புகழ் கௌரவம் அப்படிங்கிறது வந்துடுது. இவங்களாம் நிறைய ஸ்தாபனத்தை வைக்கக்கூடிய அமைப்புங்கிறது கொடுத்துருது. ஆனால் பாவகிரகங்கள் சேர்ந்ததுன்னா ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், அதே மாதிரி பிதுர்ஸ்தானம். அப்போ தகப்பனார் வழி நம்மளுக்கு பாதிக்கப்படுகிறது, தகப்பனாருக்கு உடல்நிலை பாதிப்பை கொடுத்துருது, பெண்கள் விரோதத்தை கொடுத்துருது. பாவிகளுடன் சேரும் பொழுது பெண்கள் வழி விரோதத்தை கொடுத்துருது. அடுத்ததாக மகரம் கும்பத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். மனைவி வந்து மாநிறமாக வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த மேக்கப் பண்ணுறதுல கொஞ்சம் அழகுபடுத்தலலாம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்கும். அதிலெல்லாம் பிரியம் காட்ட மாட்டாங்க. அதே மாதிரி அவங்களாம் சண்டைக்கு ரெடியாக இருப்பாங்க. தெரு சண்டை போடுறதுல கில்லாடி, அடங்கா பிடாரின்னு சொல்லக்கூடிய அவங்ககிட்ட வாய் கொடுத்தே நம்ம ஜெயிக்க முடியாது.
அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் இருந்தால் அழகு, ஆடை, ஆபரணம், வஸ்துக்கள், வஸ்திரங்கள் இதை சார்ந்த தொழில்கள் செஞ்சால் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக பதினோராம் வீட்டில் சுக்கிரன். பதினோராம் வீடுங்கிறது லாபஸ்தானம். அந்த வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்குது. பன்னெண்டாம் இடத்தில் சுக்கிரன். மறைந்த சுக்கிரன் நிறைந்த யோகத்தை கொடுப்பார். இதில் என்னென்னா பாவிகளுடன் சேராமல் இருக்கிறத வந்து எந்த ஒரு இடத்துலையுமே பாவியுடன் சேராமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. கடைசியாக சுக்கிரனும் மாந்தியும் சேர்ந்தால் என்னென்னு பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். சுக்கிரங்கோட மாந்தி சேரும் பொழுது பயங்கரமான தோஷத்தை ஏற்படுத்திடுது. அதாவது அவங்க வீட்டு வகையில் ஏதாவது அத்தைமார்கள் வந்து இறந்துடுறாங்க, ஏதாவது இப்போ சூசைட் பண்ணி இறந்துடுறாங்க சொல்லியிருக்கேங்க. சுக்கிரன் மாந்தி சேர்ந்துருந்தா இவங்க அத்தை சூசைட் பண்ணிக்கிட்டாங்களா, ஆமாங்க நெருப்பு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லாதவங்க கிடையாது. அதே மாதிரி சுக்கிரன் மாந்தி இணைவு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வாகனம் சார்ந்த தொழில் செய்யக்கூடாது. மெயினாக ட்ராவல்ஸ் வச்சு நடத்தக்கூடாது. அப்படி நடத்துனாங்கன்னா அவங்க நஷ்டத்தை தான் சந்திப்பாங்க. ஏன்னா அதை சுக்கிரன் மாந்தி இணைவு இருக்கிறவங்க வந்து ட்ராவல்ஸை வச்சு நிறையா பேர் வந்து கை மாற்றி விட்டது தான் நிறையா இருக்குது. நஷ்டத்துக்கு வண்டியை கொடுத்துருவாங்க. அடிக்கடி வாகனங்கள் பழுது ஏற்பட்டுகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் விபத்து ஏற்பட்டு கண்டிப்பாக சுக்கிரன் மாந்தி, சுக்கிரங்கிறதா வாகனம், அப்போ மாந்தியுடன் சேரும்பொழுது கண்டிப்பாக இந்த ட்ராவல்ஸுங்கிறத வச்சு நடத்தக்கூடாது. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.